துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் கோடீஸ்வர யோகம் கதவை தட்டுகிறது. பணம், பதவி, புகழ் மூன்றும் ஒரே நேரத்தில் உங்கள் பக்கம் வரப்போகும் அதிசய காலம் இது. பொதுவாகவே துலாம் ராசிக்காரர்கள் இயல்பாகவே சமநிலைகளையும் அழகையும் விரும்பும் தனித்துவமான மனிதர்கள். அவர்கள் வாழ்க்கையில் எதை செய்தாலும் அதில் ஒழுங்கு, நேர்த்தி, நியாயம் இருக்க வேண்டும் என்பதே இவர்களின் அடிப்படை சிந்தனை. பிறருடன் பழகும் விதம், பேசும் முறை, முடிவெடுக்கும் திறன் ஆகிய அனைத்திலும் ஒரு மிதமான கண்ணியத்தை வெளிப்படுத்துவார்கள். யாரையும் காயப்படுத்தக்கூடாது, எந்த விஷயத்திலும் அநியாயம் நடக்கக்கூடாது என்ற உள்ளுணர்வு இவர்களுக்குள் இயல்பாகவே இருக்கிறது. அதனால்தான் துலாம் ராசிக்காரர்கள் பலரால் மதிக்கப்படுகிறார்கள், நம்பப்படுகிறார்கள், ஆலோசனை கேட்கப்படுகிறார்கள். அறிவும் அழகும் ஒன்றாக கலந்த ராசி என்றால் துலாம் ராசியை கூட சொல்லலாம். வெளிப்புற அழகு மட்டுமல்ல, உள்ளார்ந்த அழகும் இவர்களிடம் நிறைந்து காணப்படும். வார்த்தைகளை எடுக்கும் விதம், விஷயங்களை விளக்கும் பாங்கு, ஒரு சூழ்நிலையை சமாதானமாக கையாளும் திறன், இவை அனைத்தும் துலாம் ராசிக்காரர்களை மற்றவர்களிடமிருந்து தனித்துவமாக காட்டுகிறது. அவர்கள் பேசும்போது கூட எதிர்பக்கம் அமைதியாக கேட்க வைக்கும் ஒரு மென்மையான கவர்ச்சி இருக்கும். அதுவே இவர்களுக்கான இயற்கை பலமாக மாறுகிறது. இவர்கள் ஒரே நாளில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட மாட்டார்கள். மெதுவாக ஆனால் உறுதியாக முன்னேறுவதே இவர்களின் வாழ்க்கை தத்துவம். ஆரம்பத்தில் சின்ன சின்ன சோதனைகள், தாமதங்கள், மனக்குழப்பங்கள் வந்தாலும் அதை கடந்து சென்ற பிறகு கிடைக்கும் வெற்றி மிகவும் பெரியதாக இருக்கும். அதனால் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை பல நேரங்களில் தாமதமான வெற்றி என்றாலும் அது நிரந்தரமான உயர்வாகவே இருக்கும். பணம், சொத்து, வசதி ஆகிய விஷயங்களில் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு விசேஷ யோகம் இருக்கிறது. ஆரம்ப காலத்தில் பணம் கையில் நிலைக்காமல் போனாலும் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு இவர்களின் வாழ்க்கையில் பணப்புழக்கம் வேகமாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். சேமிப்பும் சொத்தும் சேரும், வீடு வாங்கும் யோகம், நிலம் சேரும் வாய்ப்பு, கார் போன்ற வசதிகள் தானாகவே தேடி வரும். குறிப்பாக அவர்கள் எடுத்த முடிவுகள் சரியான நேரத்தில் செயல்படும் போது கோடீஸ்வர நிலைக்கே கொண்டு செல்லும் சக்தி அந்த யோகத்திற்கு உண்டு. பதவி, அதிகாரம், சமூக மதிப்பு ஆகியவை துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் முக்கியமான இடத்தை பிடிக்கும். அவர்கள் வேலை செய்யும் இடத்தில் நம்பிக்கைக்குரிய நபராக மாறுவார்கள். மேல் அதிகாரிகளுக்கும் கீழ் பணிபுரிபவர்களுக்கும் இடையே ஒரு பாலமாக செயல்படுவார்கள். அதனால் நிர்வாகம், சட்டம், ஆலோசனை, கலை, மீடியா, வணிகம் போன்ற துறைகளில் துலாம் ராசிக்காரர்கள் மிகச்சிறப்பாக முன்னேறுவார்கள். காலப்போக்கில் இவர்களின் பெயருடன் சேர்ந்து புகழும் பதவியும் வருவது இயல்பான ஒன்றாகும். உறவுகள் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் துலாம் ராசிக்காரர்கள் மிகவும் அர்ப்பணிப்பு கொண்டவர்கள். குடும்ப அமைதி இவர்களுக்கு பிரதானம். கணவன் மனைவி உறவு, பெற்றோர் குழந்தைகள் உறவு, நண்பர்கள் வட்டம் என அனைத்திலும் சமநிலையை பேண முயற்சிப்பார்கள். சில நேரங்களில் தங்களின் உணர்ச்சிகளை அடக்கி கொண்டு மற்றவர்களை மகிழ்விப்பார்கள். இதுவே அவர்களுக்கு மன அழுத்தத்தை தரலாம்.
ஆனால் அந்த அமைதியான பொறுமையே பின்னர் குடும்பத்தில் நிலையான சந்தோஷமாக மாறும். விதி இவர்களை உயரத்திற்கு அழைத்துச் செல்லும் காலம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. அந்த நேரம் வந்தால் இதுவரை பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் ஒரு கனவாக தோன்றும். உழைப்புக்கு சரியான பலன் கிடைக்கும். மற்றவர்கள் பாராட்டும் அளவிற்கு வாழ்க்கை மாறும். துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு மெதுவான பயணம் போல இருந்தாலும் முடிவில் அதில் செல்வம், வசதி, மரியாதை, சந்தோஷம் நிறைந்த ஒரு உயர்ந்த நிலையை அடையும் என்பதில் சந்தேகமே இல்லை. மொத்தத்தில் துலாம் ராசிக்காரர்கள் வெளிப்படையாக அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள் பெரிய கனவுகளையும் உயர்ந்த இலக்குகளையும் வைத்திருப்பவர்கள். சரியான நேரம், சரியான முடிவு, சரியான முயற்சி இந்த மூன்றும் ஒன்றாக சேர்ந்தால் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை சாதாரணத்திலிருந்து அசாதாரணமாக மாறுவது உறுதி. அது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்களின் சிந்தனை உலகம் மிகவும் ஆழமானது. வெளியில் அவர்கள் மென்மையாகவும் அமைதியாகவும் தோன்றினாலும் உள்ளுக்குள் ஒவ்வொரு விஷயத்தையும் பல கோணங்களில் யோசிக்கும் திறன் இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். ஒரு முடிவை எடுக்கும் முன் அதன் நன்மை தீமைகள், எதிர்கால விளைவுகள், பிறருக்கு ஏற்படும் பாதிப்புகள் என அனைத்தையும் மனதில் எடை போடுவார்கள். இதனால் சில நேரங்களில் முடிவெடுக்க தாமதமாகும். ஆனால் ஒரு முறை முடிவு எடுத்துவிட்டால் அது பெரும்பாலும் சரியான பாதையில்தான் இருக்கும். இந்த சிந்தனை ஆழமே துலாம் ராசிக்காரர்களை வாழ்க்கையில் பல தவறுகளிலிருந்து காப்பாற்றுகிறது. அதேபோல் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ரகசியம், இவர்கள் இளம் வயதில் மற்றவர்களைப் போல வேகமாக முன்னேற முடியாமல் போகலாம். சிலர் இவர்களை மெதுவானவர்கள், தயக்கம் கொண்டவர்கள் என்று நினைக்கவும் கூடும். ஆனால் காலம் இவர்களுக்கு சேமித்து வைத்திருக்கும் வெற்றிகள் மிகவும் பெரியவை. ஒரு கட்டத்திற்கு பிறகு ஒரே நேரத்தில் பல வாய்ப்புகள் திறக்கப்படும். வேலை, பணம், பதவி, பெயர் அனைத்தும் ஒரே பாதையில் வரத் தொடங்கும். அப்போது துலாம் ராசிக்காரர்கள் கடந்த காலத்தில் செய்த பொறுமையான உழைப்பின் முழு பலனையும் அனுபவிப்பார்கள் என்பதே துலாம் ராசியின் இன்னொரு விசேஷம். ஆரம்பத்தில் வந்த பணம் செலவாகி மறைந்தாலும் வாழ்க்கையின் நடுப்பகுதியிலிருந்து பணம் நிலைக்க ஆரம்பிக்கும். தேவையற்ற செலவுகளை மெதுவாக குறைத்து சொத்து சேர்க்கும் மனநிலை உருவாகும். வீடு வாங்குவது, நிலம் சேர்ப்பது, வசதியான வாழ்க்கை அமைப்பது போன்ற விஷயங்களில் துலாம் ராசிக்காரர்கள் திட்டமிட்டு செயல்படுவார்கள். இந்த திட்டமிடலே அவர்களை காலப்போக்கில் பணக்காரர்களாக மாற்றும் முக்கிய காரணமாக அமையும். புகழ் துலாம் ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதும் மறுக்க முடியாத உண்மை. இவர்கள் தங்களை முன்னெடுத்துக் கொள்ள அதிக முயற்சி செய்ய மாட்டார்கள். ஆனால் அவர்கள் செய்யும் வேலை, பேசும் நியாயமான வார்த்தைகள், காட்டும் நேர்மை இவை அனைத்தும் அவர்களுக்கான பெயரை தானாகவே உருவாக்கும். சமூகத்தில் மரியாதை, குடும்பத்தில் மதிப்பு, வேலை செய்யும் இடத்தில் நம்பிக்கை ஆகியவை ஒரே நேரத்தில் கிடைக்கும். சில துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் அனைவருக்கும் தெரிந்த முகமாக மதிக்கப்படும் நபராக மாறுவார்கள். துலாம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய ஆயுதம் வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் உடைந்து போகாமல் அமைதியாக அதை எதிர்கொள்ளும் திறன் இவர்களிடம் உண்டு. மேலும் வெளியில் அழாமல் உள்ளுக்குள் போராடி வெற்றி பெறும் குணம் இது. அதனால்தான் துலாம் ராசிக்காரர்களின் வெற்றி வெளிப்படையாக சத்தமாக இல்லாமல் மெதுவாக ஆனால் உறுதியானதாகவே இருக்கும். இந்த மன உறுதியே அவர்களை வாழ்க்கையின் கடினமான காலகட்டங்களிலும் முன்னேற்ற பாதையில் வைத்திருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு தவறாமல் வருகிறது. இவர்கள் இளம் வயதில் நினைத்த பல ஆசைகள் நிறைவேறாமல் போகலாம். ஆனால் அதை மறந்து விடாமல் மனதில் வைத்துக்கொண்டு சரியான நேரத்திற்காக காத்திருப்பார்கள். அந்த நேரம் வந்தவுடன் ஒரே முடிவில் வாழ்க்கையே மாறும். வீடு, கார், வசதி, செல்வம், அமைதி அனைத்தும் சேர்ந்து வாழ்க்கை முழுமை அடையும். அப்போது துலாம் ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையை திரும்பி பார்த்தால் ஒவ்வொரு தாமதமும் ஒரு அர்த்தத்துடன் இருந்ததை உணர்வார்கள். அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்களின் உழைப்பு தத்துவம் மற்ற ராசிகளிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. இவர்கள் கடுமையாக உழைப்பவர்கள் என்றாலும் அதை வெளிப்படையாக காட்ட விரும்ப மாட்டார்கள். அமைதியாக தங்கள் வேலையை செய்து முடிப்பதே இவர்களின் வழக்கம். ஆரம்பத்தில் இவர்களின் உழைப்பு பலரால் கவனிக்கப்படாமல் போகலாம். சில நேரங்களில் அவர்களின் திறமை மதிப்பிடப்படாமல் போனதாக கூட உணரலாம். ஆனால் காலம் செல்ல செல்ல அவர்கள் செய்த ஒவ்வொரு முயற்சியும் ஒரே ஒரு பெரிய வெற்றியாக திரும்பி வந்து நிற்கும். அது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் தாமதமான பாராட்டு என்பது நிரந்தரமான உயர்வாகவே மாறும். துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் உயர்வுகள் சாதாரணமாக நடக்காது. அவை எதிர்பாராத தருணங்களில் எதிர்பாராத வழிகளில் நடக்கும். ஒரு நாள் அமைதியாக இருக்கும் வாழ்க்கை மறுநாள் முழுமையாக மாறும். புதிய பொறுப்பு, பெரிய பதவி, அதிக வருமானம், புதிய தொடர்புகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் வந்து சேரும். இதனால் பலர் இது திடீர் அதிர்ஷ்டம் என்று நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் அது துலாம் ராசிக்காரர்கள் பல ஆண்டுகள் செய்த அமைதியான உழைப்பின் பலனாகும். பண மேலாண்மையில் துலாம் ராசிக்காரர்கள் மிகுந்த புத்திசாலித்தனத்துடன் செயல்படுவார்கள். பணத்தை வீணடிப்பதில் அவர்களுக்கு விருப்பமில்லை. ஆனால் வசதியான வாழ்க்கையை அனுபவிப்பதில் தயக்கம் இருக்காது. தேவையற்ற ஆடம்பரங்களை தவிர்த்து தேவையான வசதிகளில் முதலீடு செய்வார்கள். இதன் காரணமாகவே வயது கூட கூட இவர்களின் வாழ்க்கை நிலை உறுதியானதாகவே மாறும். ஒரு கட்டத்திற்கு பிறகு பணம் பற்றி கவலை என்பதே அவர்களின் வாழ்க்கையிலிருந்து மறைந்து போகும். துலாம் ராசிக்காரர்களின் தலைமைத்துவம் மென்மையானது, ஆனால் சக்தி வாய்ந்தது. கட்டளையிடும் தலைமைத்துவம் அல்ல, புரிய வைக்கும் இணைந்து சொல்லும் தலைமைத்துவம் இவர்களுடையது. குழுவில் உள்ள ஒவ்வொருவரையும் மதித்து அவர்களின் கருத்துக்களை கேட்டு முடிவெடுப்பார்கள். இதனால் பணிபுரியும் இடத்தில் அவர்களை சுற்றி ஒரு நம்பிக்கை வட்டம் உருவாகும். இந்த நம்பிக்கையே அவர்களை மேலதிக பதவிகளுக்கு கொண்டு செல்லும் முக்கிய காரணமாக அமையும். தனிப்பட்ட வாழ்க்கையில் துலாம் ராசிக்காரர்கள் வெளியில் காட்டுவதை விட அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டவர்கள். மற்றவர்களின் உணர்ச்சிகளை எளிதாக புரிந்து கொள்வார்கள். அதனால் பல நேரங்களில் தங்கள் மனதை பிறர் மனதின் மனதோடு முன்னிலைப்படுத்துவார்கள். இது அவர்களுக்கு மன அழுத்தத்தை தரக்கூடியதாக இருந்தாலும் அதே குணமே அவர்களை நல்ல நண்பராகவும் நம்பகமான வாழ்க்கை துணையாகவும் மாற்றுகிறது. காலப்போக்கில் அவர்கள் தங்கள் எல்லைகளை புரிந்து கொண்டால் வாழ்க்கை இன்னும் சமநிலையுடன் மாறும். விதி திரும்பும் தருணம் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒன்று. அந்த தருணம் வந்தால் இதுவரை இருந்த தடைகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் விலகும். முயற்சிகள் வெற்றியாகும். முடிவுகள் சாதகமாக அமையும். சுற்றி உள்ள சூழ்நிலைகள் கூட இவர்களுக்கு உதவும். அப்போது துலாம் ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையை தாங்களே வழிநடத்தும் நிலைக்கு வருவார்கள். இதுதான் அவர்களுக்கான உண்மையான வெற்றி காலம். மன அமைதியே துலாம் ராசிக்காரர்களின் உண்மையான செல்வம். பணம், பதவி, புகழ் அனைத்தும் வந்தாலும் மனசாந்தி இல்லை என்றால் வாழ்க்கை முழுமையடையாது என்பதை அவர்கள் நன்கு உணர்ந்திருப்பார்கள். அதனால்தான் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் அவர்கள் வெளிப்புற வெற்றிகளுடன் சேர்ந்து உள்ளார்ந்த அமைதிகளையும் அடையும் முயற்சியில் ஈடுபடுவார்கள். இந்த சமநிலையே துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையை உண்மையான வெற்றியாக மாற்றுகிறது. அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மாற்றங்களை உருவாக்கும் தருணங்கள் பெரும்பாலும் அமைதியாக ஆரம்பிக்கும். வெளியில் பெரிய சத்தமும் ஆரவாரமும் இல்லாமல் உள்ளுக்குள் மட்டும் ஒரு உறுதியான முடிவு உருவாகும். இனி இப்படியே இருக்கக்கூடாது என்ற எண்ணம் ஒரு நாள் திடீரென தோன்றும். அந்த ஒரு எண்ணமே இவர்களின் வாழ்க்கையை முற்றிலும் புதிய பாதைக்கு அழைத்துச் செல்லும். அந்த தருணத்திற்கு பிறகு அவர்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் துல்லியமாக இருக்கும். அந்த முடிவுகளின் பலன் சில காலம் கழித்து மிகப்பெரிய மாற்றமாக வெளிப்படும். இதுதான் துலாம் ராசிக்காரர்களின் விதி செயல்படும் முறை. சோதனைகள் துலாம் ராசிக்காரர்களை உடைக்க அல்ல, உருவாக்கவே வருகின்றன. வாழ்க்கையில் பல நேரங்களில் அவர்கள் என்ன செய்தாலும் முன்னேற்றம் இல்லை என்ற உணர்வில் சிக்கிக் கொள்ளலாம். முயற்சி செய்கிறார்கள், உழைக்கிறார்கள், பொறுமையாக காத்திருக்கிறார்கள். ஆனாலும் உடனடி பலன் கிடைக்காமல் போகும். ஆனால் அந்த ஒரு சோதனையும் அவர்களின் சிந்தனையை பரிணாமப்படுத்தும், மன உறுதியை அதிகரிக்கும். அதனால் தான் துலாம் ராசிக்காரர்கள் வெற்றி பெறும் போது அந்த வெற்றி மிகவும் உறுதியானதாகவும் நீடித்ததாகவுமே இருக்கும். பணம் வரும் பாதை துலாம் ராசிக்காரர்களுக்கு தனித்துவமானது. ஒரே ஒரு வழியில் மட்டும் இவர்களுக்கு வருமானம் இருக்காது. பல வாய்ப்புகள், பல திசைகள், பல தொடர்புகள் வழியாக பணம் இவர்களை தேடி வரும். வேலைக்கு மேலாக கூடுதல் வருமானம், முதலீடுகள், ஆலோசனை, கூட்டுத் தொழில் போன்ற வழிகளில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். குறிப்பாக அவர்கள் தங்கள் அறிவையும் அனுபவத்தையும் பயன்படுத்த ஆரம்பிக்கும் நேரத்தில்தான் உண்மையான பணக்கார யோகம் செயல்பட ஆரம்பிக்கும். அந்த நேரத்திற்கு பிறகு பணம் அவர்களின் வாழ்க்கையில் நிலைத்த விருந்தினராக மாறும். துலாம் ராசிக்காரர்களின் சொத்து யோகம் காலத்துடன் வலுப்படும் தன்மை கொண்டது. இளம் வயதில் சொத்து பற்றிய ஆசை குறைவாக இருந்தாலும் வயது கூட கூட நிலைத்த வாழ்க்கையின் மதிப்பை உணரத் தொடங்குகிறார்கள். அப்போது வீடு வாங்க வேண்டும், நிலம் சேர்க்க வேண்டும், எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் தீவிரமாகும். அவர்கள் வாங்கும் சொத்துக்கள் பெரும்பாலும் நீண்ட கால பயனை தரக்கூடியதாக இருக்கும். இதனால் குடும்பத்திற்கும் அடுத்த தலைமுறைக்கும் பாதுகாப்பான அடித்தளம் உருவாகும். வேலை மற்றும் தொழிலில் துலாம் ராசிக்காரர்கள் மெதுவாக ஆனால் உறுதியாக உயர்வார்கள். ஒரே இடத்தில் நீண்ட காலம் உழைத்து அந்த இடத்திலேயே உயர்ந்த நிலையை அடைவார்கள் அல்லது சரியான நேரத்தில் இடமாற்றம் செய்து பெரிய முன்னேற்றம் காண்பார்கள். அவசர முடிவுகளை எடுக்காமல் சூழ்நிலைகளை முழுமையாக ஆராய்ந்த பிறகே நடவடிக்கை எடுப்பார்கள். இந்த குணமே அவர்களை பெரிய தவறுகளிலிருந்து காப்பாற்றி பாதுகாப்பான வெற்றியை தருகிறது. துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு பொன்னான காலம் தவறாமல் வரும். அந்த காலத்தில் அவர்கள் சொன்ன வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்கும். எடுத்த முடிவுகள் மற்றவர்களின் வாழ்க்கைகளை பாதிக்கும் அளவிற்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கும். மேலும் குடும்பம், உறவுகள், நண்பர்கள் என அனைவரும் அவர்களை நம்பி நிற்பார்கள். அந்த நம்பிக்கையே அவர்களுக்கு மனதளவில் ஒரு பெரிய திருப்திகளை அளிக்கும். இதுவே அவர்களின் வாழ்க்கையின் உண்மையான வெற்றி தருணமாக அமையும். உள்ளார்ந்த அமைதியும் வெளிப்புற வெற்றியும் ஒன்றாக சந்திக்கும் ராசி துலாம். பலர் வாழ்க்கையில் பணம் அல்லது மன அமைதி என்று ஒன்றையே தேர்வு செய்கிறார்கள். ஆனால் துலாம் ராசிக்காரர்கள் காலப்போக்கில் இரண்டையும் சமநிலையாக பெறும் அதிர்ஷ்டம் கொண்டவர்கள். அதனால்தான் அவர்கள் வாழ்க்கையின் இறுதி கட்டங்களில் நான் சந்தோஷமாக வாழ்ந்தேன் என்று மன நிறைவுடன் சொல்ல முடியும். அடுத்ததாக துலாம் ராசி நேயர்கள் இந்த மாதம் ராசியின் அதிபதியான சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தடைகள் விலகி வெற்றி கிடைக்கும் மாதமாக இருக்கும்.
சுணங்கி கிடந்த பணிகள் விறுவிறுப்படையும். பணம் கொடுக்கல் வாங்கல்களில் நிலவிய தடைகள் தாமதங்கள் நீங்கும். வராத கடன்கள் வசூலாகும். கரைந்த சேமிப்புகளை ஈடு கட்டுவதற்கான வழிகள் பிறக்கும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். நீண்ட நாட்களாக தள்ளி போய் கொண்டிருந்த காரியங்களை இந்த மாதம் முடித்து வெற்றிகளை பெறுவீர்கள். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சமூகத்தில் புகழ் மற்றும் கௌரவம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக ராசியை பார்ப்பது பெரும் பலம் சேர்க்கும். இந்த மாதம் பணவரவு திருப்திகரமாக இருக்கும். கொடுத்த கடன்கள் திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இழந்த பணத்தை ஈடுகட்டுவதற்கான புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். அடமானம் வைத்திருந்த நகைகள் மீண்டு வரும். பங்குச்சந்தை மற்றும் பிற முதலீடுகளை செய்வதற்கு முன்னர் நிதி நிலைமையை ஒப்பிட்டு பார்ப்பதும் நல்லது. தொழிலில் இந்த மாதம் சிறப்பான முன்னேற்றங்கள் காணப்படும். புதிய தொழில் ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வேலை பளு குறையும். பத்திரிகை, எழுத்து, கணக்கு வழக்கு, கமிஷன், வங்கி பணிகள் மற்றும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு வாழ்வாதாரம் உயரும். புதிய வாடிக்கையாளர்களின் வரவால் லாபங்கள் பெருகும். புதிய கிளைகள் தொடங்குவது அல்லது தொழிலை விரிவுபடுத்துவது உள்ளிட்ட திட்டங்கள் கைகூடும். குடும்ப உறவுகளில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பிள்ளைகளின் திருமணம், புத்திர பாக்கியம், உயர்கல்வி, வேலைவாய்ப்பு என அனைத்து விதமான சுப பலன்களும் கிடைக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் மீண்டும் தேடி வரும். உறவினர்களுடன் இந்த கசப்புணர்வுகள் நீங்கும். சமூகமான சூழல் நிலவும். வீட்டில் சுப காரியத்திற்கான பேச்சுவார்த்தைகள் தொடங்கும். ஆரோக்கியத்தில் இதுவரை நிலவி வந்த கோளாறுகள் நீங்கும். உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அறுவை சிகிச்சை வரை சென்ற நோய்கள் கூட சாதாரண வைத்தியத்தில் குணமாகும். இருந்தாலும் முதுகுவலி, கால்வலி, சோர்வு உள்ளிட்டவை ஏற்படலாம். மாணவர்கள் கல்வியில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமாகும். கடினமான பாடங்களையும் எளிதாக புரிந்து கொண்டு படிப்பீர்கள். உயர்கல்வி பயில விரும்புபவர்களுக்கு விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்கும். சந்திராஷ்டம நாட்கள். இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் நாட்கள் இல்லை. எனவே பயமின்றி புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இருந்தாலும் எந்த ஒரு பெரிய முடிவையும் எடுப்பதற்கு முன்னர் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசித்து முடிவெடுப்பது மிக மிக நல்லது. அதே போல இந்த மாத வெள்ளிக்கிழமைகளில் சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்கள் வழங்கவும், மகாலட்சுமி தாயாருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது பொருளாதார வளர்ச்சிகளை தரும். ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்வது கர்ம வினைகளை குறைக்கும். குறிப்பாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்மையில் இந்த மாதம் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் ஒரு மாதமாக இருக்கும். குறிப்பாக காதல் வாழ்க்கையில் காணப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு மன நிறைவான ஒரு காலத்தை கொண்டு வரும் வாய்ப்புகளும் கிடைக்கும். பல்துறை வெற்றிகளை காணும் அளவுக்கு சூழ்நிலைகள் அவர்களுக்கு சாதகமாக இருக்கும். தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தும் வாய்ப்புகளும் கிடைக்கும். நிதி நெருக்கடி தொடர்பான விஷயங்களில் இருந்து விடுபடுவீர்கள். ஆரோக்கிய நிலை மற்றும் பொருளாதார நிலை இரண்டிலும் எதிர்பார்த்த மாற்றத்தை கொண்டு வரும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். காதல் வாழ்க்கை குறித்து பேசும்போது மகிழ்ச்சியான தருணங்களை உண்டாக்கும் வழிகள் கிடைக்கும். உங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். காதல் உறவில் காணப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வாய்ப்புகளும் கிடைக்கும். கடந்த கால காதல் உறவில் காணப்பட்ட பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருவீர்கள்.
அந்த வகையில் முன்னாள் காதலுடன் மீண்டும் இணைய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் காதல் உறவை புதுப்பித்துக் கொள்ளும் வாய்ப்பும் கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் வெற்றிக்கான நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஆதரவும் கிடைக்கும். திருமணம் முடித்த துலாம் ராசி பெண்கள் தங்கள் குடும்பத்தின் நிதிநிலையை மேம்படுத்தும் வகையில் வீட்டிலேயே சுய தொழில் தொடங்குவார்கள். தங்கள் வீட்டில் இருக்கும் இளைஞர்களின் திருமண காரியங்கள் குறித்தும் ஆலோசனை தொடங்குவார்கள். விரைவில் திருமணத்தை முடித்து வீட்டில் இருப்பவர்களின் மகிழ்ச்சியை உறுதி செய்வார்கள். தொழில் வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுமா? துலாம் ராசியை கொண்டவர்களின் தொழில் வாழ்க்கை குறித்து பேசும்போது புதிய வாய்ப்புகள் பல கிடைக்கும். தங்கள் விருப்பமான தொழிலை தொடங்கும் வழிகள் பிறக்கும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவு உங்கள் தொழிலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல உதவியாகவே இருக்கும். பல நாட்களாக உங்கள் சிந்தனையில் இருந்த திட்டங்களை செயல்படுத்துவீர்கள். தொழிலை தொடங்க பிரச்சனையாக இருந்த விஷயங்கள் விலகும். எதிர்பார்த்த வெற்றி உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். பொருளாதார நிலையில் மாற்றம் காணலாம். எப்படி தெரியுமா? துலாம் ராசியை கொண்டவர்களின் தொழில் வாழ்க்கையில் காணப்படும் வளர்ச்சி அவர்களின் பொருளாதார நிலையில் எதிர்பார்த்த மாற்றத்தை கொண்டு வர உதவியாகவே இருக்கும். முன்னர் செய்த முதலீடுகள் அனைத்தும் போதுமான வருமானத்தை கொண்டு வரும். பங்குச்சந்தை முதலீடுகளின் வழியே எதிர்பார்த்த லாபத்தை கொண்டு வரும் வாய்ப்பும் காணப்படுகிறது. நம்பிக்கையுடன் போராட உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்த வெற்றிகளை காணலாம். மேலும் இதையெல்லாம் தாண்டி துலாம் ராசி அல்லது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, நிலம் வாங்கும் யோகங்கள் உண்டாகும். புதிதாக தொழில் தொடங்குவீர்கள். டாக்குமெண்டேஷன் செய்வது, கையெழுத்து போடுவது, கணக்கு பார்ப்பது என இதுவரை தள்ளிப்போன விஷயங்களை எல்லாம் அடுத்தடுத்து முடிப்பீர்கள். எல்லா விஷயங்களையும் திட்டமிட்டு முடிப்பீர்கள். காத்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் இனி நடக்கும். எந்தவித தவறையும் செய்யாமல் இனி திட்டமிட்டு காரியங்களை செய்து முடிப்பீர்கள். மறந்தும் தவறு செய்யாமல் இருப்பீர்கள். பாக்கியஸ்தானத்தில் குரு இருப்பதால் அற்புதமான யோகங்கள் ஏற்படும். நிறைய பேருக்கு திருமணமான யோகங்கள் உண்டாகும். நண்பர்கள் மூலமாக நல்லதை அனைத்தும் நடக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சுபகாரிய அமைப்புகள் உண்டாகும். வார்த்தைகளில் இனிமையை கடைபிடிப்பது நல்லது. சனி அடுத்த இரண்டு வருடத்திற்கு ஆறாம் வீட்டில் இருப்பதால் கஷ்டங்கள் நீங்கும். தொடர்ச்சியாக பயணங்களை மேற்கொள்வீர்கள். உங்களுடைய முடிவுகளை மற்றவர்கள் பாராட்டக்கூடிய சூழல்கள் ஏற்படும். சுப காரியங்கள் அனைத்தும் நடக்கும். பணவரவு நன்றாகவே இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். செல்வாக்குகள் கூடும். அற்புதமான காலகட்டம். வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் பரிபூரணமாகவே நீங்கும். பழைய கடன்களை அடைத்து முடிப்பீர்கள். சுபகாரிய தடைகள் நீங்கும். நிம்மதியான தூக்கம். பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றங்கள் ஏற்படும். பசுமாடுகளுக்கு உணவளிப்பது விரயங்கள் அனைத்தையும் சுப விரயமாக மாற்றும். தொற்று நோய் தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பற்களில் வரும் பிரச்சனைகளுக்கு உரிய மருத்துவம் பெறுவது நன்மைகளை தரும். நவக்கிரகத்தில் இருக்கும் குரு வழிபாடு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எண்பது சதவீதம் நன்றாகவே இருக்கும். அந்த வகையில் காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணங்களை கொண்டு வரும். தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் மற்றும் உங்கள் எண்ணம் போல் சிறப்பாக செல்லும் ஒரு சிறப்பு மாதமாக இருக்கும். பெரிய பிரச்சனைகள் ஏதுமின்றி உங்களுக்கு சாதகமாக காரியங்கள் செல்லும் ஒரு இயல்பான மாதமாகவே இருக்கும்.
ஆரோக்கிய நிலை மற்றும் பொருளாதார நிலையில் எதிர்பார்த்த மாற்றத்தையும் கொண்டு வர முடியும். துலாம் ராசி கொண்டவர்களின் காதல் வாழ்க்கை குறித்து பேசும் போது புதிய விஷயங்களை முயற்சிக்கும் ஒரு மாதமாக இருந்தாலும் உங்கள் காதல் துணையுடன் போதுமான நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளும் கிடைக்கப் போகிறது. காதல் உறவில் காணப்பட்ட மனஸ்தாபங்கள் மற்றும் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். இன்றைய தினத்தின் இரண்டாம் பாதியில் வாழ்க்கை உங்கள் விருப்பம் போல் சிறப்பாக மாறும். உங்கள் காதல் துணையின் பெற்றோரை சந்திக்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். உங்கள் திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை தொடங்குவீர்கள். விரைவில் திருமணத்தை முடிக்கும் வகையில் சில முக்கிய முடிவுகள் மற்றும் சந்திப்புகளை இன்று நடத்துவீர்கள். காதல் முடிவை சந்தித்து தற்போது தனிமையில் இருக்கும் நபர்கள் தங்கள் முன்னாள் காதல் உறவை சந்திக்கும் வாய்ப்பை பெறுவார்கள். மீண்டும் தங்கள் காதல் உறவை புதுப்பித்துக் கொள்ளும் வழிகளை கண்டறிவார்கள். திருமணம் முடித்த துலாம் ராசி ஆண்கள் திருமணத்திற்கு புறம்பான உறவுகளில் இருந்து விலகி இருப்பது நல்லது. திருமணம் முடித்த பெண்கள் தங்கள் வாழ்க்கை துணைவரிடம் விட்டு கொடுத்து செல்வதும் நல்லது. கடுமையான வார்த்தைகள் கூடாது. உணர்வுகளை காயப்படுத்தும் வார்த்தைகளை பயன்படுத்துவது கூடாது. முடிந்தளவுக்கு தன்மையாக பேசுங்கள். உறவில் மகிழ்ச்சியான தருணங்களை உண்டாக்க முயற்சி செய்யுங்கள். தொழில் வாழ்க்கை குறித்து பேசும்போது உங்கள் தனித்திறமைகளை வெளிப்படுத்தி நிறுவனத்தின் வெற்றிகளை உறுதி செய்யும் ஒரு மாதமாக இருக்கும். கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் பிறக்கும். ஐடி, மருத்துவம், மனிதவள மேலாண்மை, வர்த்தகம் தொடர்பான துறையில் இருக்கும் நபர்கள் தங்கள் தொழில்துறை வாழ்க்கையில் வளர்ச்சி காணும் ஒரு மாதமாக இருக்கும். அலுவலக பணி மேற்கொண்டு வரும் நபர்கள் ஊதிய உயர்வு காணும் ஒரு மாதமாகவும் தங்கள் கடின உழைப்புக்கான அங்கீகாரம் பெறும் ஒரு மாதமாகவும் இருக்கும். ஆரோக்கியமான உணவு முறை, வாழ்க்கை முறையை கடைபிடிப்பதன் மூலம் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்க முடியும். எதிர்வரும் மருத்துவ செலவுகளையும் தவிர்க்க முடியும். பண விஷயத்தில் மூன்றாம் நபரை நம்பாதீர்கள். அறிமுகமில்லா நபர்களின் வார்த்தைகளை நம்பி பெரிய தொகையை முதலீடு செய்யாதீர்கள். அதேபோல் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. சொத்து சம்பந்தமான சிக்கல்கள் முடிவுக்கு வரும். அரசு வழி உதவிகள் எளிதில் கிடைக்கும். உடல் நலனில் சிறு அசௌகரியங்கள் தோன்றலாம். மேலும் நிதானமான போக்கை கடைபிடிக்கவும். பழைய நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். வேலையில் இடமாற்றம் அல்லது பதவி உயர்வு தொடர்பான தகவல்கள் வரலாம். சுப செலவுகள் ஏற்படும். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.